ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருணைக்கிழங்கு பாருங்கள். ஒரு சின்ன கிழங்கு வச்சு தான் இவ்வளோ கிழங்கு கிடச்சிருக்கு. நான் இதுக்கு இவ்வளோ கிடைக்கிறதுக்கு காரணம், நான் பெரிய ஒரு பிளாஸ்டிக் ட்ரப் மாதிரி இருந்தது. கொஞ்சம் அகலமான க்ரோ பேக்கில் வச்சிங்கன்னா நிறையவே கிழங்கு அங்கங்கேயா பிடிச்சி நமக்கு நிறைய கிழங்கு கிடைக்கும். ஒரு கிழங்கு வச்சாலே. இங்கே பாருங்கள், இந்த ஒரு செடியிலேருந்து எவ்வளோ கிழங்கு இருக்குன்னு பாருங்கள். மண்ணும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும், நல்லா திக்காக இருக்கக்கூடாது. சாஃப்டாக இருந்தால் கிழங்கு அங்கங்கேயா போயிட்டு சூப்பராக நிறைய கிழங்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் இதுக்கு தனியாக மண் கலவை இல்லை, பழைய மண் கலவை தான் போட்டிருந்தேன். நிறைய உரமும் போடலை. அப்பப்போ என் மற்ற செடிகளுக்கு போடுற எல்லா உரமும் இதுக்கும் போடுவேன். சூப்பராக வந்திருக்கு. ஏற்கனவே லாஸ்ட் வீக் ஒரு க்ரோ பேக்லேருந்து எடுத்தேன். அது ஒரு அரை கிலோவுக்கு தான் இருக்கும் கிழங்கு. இது ஒரு கிலோவுக்கு இருக்கும் கிழங்கு கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கெல்லாம் காரணம் நம்ம அடிக்கடி உரமும் போடணும். அந்த க்ரோ பேக்கு தான். மண் கலவையும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் இதே மாதிரி அளவுக்கு நமக்கு காய்கள் கிடைக்கும். இது சூப்பரான ஒரு வெஜிடபிள்ஸ். இதில் க காரக்குழம்பு வைக்கலாம், சாம்பாரில் வைக்கலாம், பொரியல் பண்ணலாம், கூட்டு பண்ணலாம், அவியலில் போடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப எனக்கு பிடித்தமான காரக்குழம்புக்கு பிடித்தமான காய் இதுதான். Thank you friends. உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். பிடித்ததுன்று லைக் பண்ணி சார்.